இந்தியா சீக்கிரம் வழிக்கு வரணும், இல்லைனா விளைவுகள் மோசமாக இருக்கும்: அமெரிக்க திமிர் பேச்சு. இந்தியா மீது அமெரிக்கா 50% வரிகளை விதித்துள்ள நிலையில் இது இரு நாட்டு உறவுகளை கடுமையாக பாதித்துள்ளது. இதற்கிடையே இந்தியாவை சீண்டும் கருத்துக்களை தெரிவித்த வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவேரோ, இந்தியா சீக்கிரம் வழிக்கு வரவில்லை என்றால் மிகப்பெரிய விலை கொடுக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளது. இந்தியா மீது ட்ரம்ப் அரசு 50% வரி விதித்துள்ளது. ரஷ்ய கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குவதால் உக்ரைன் போர் தொடர்வதாக சொல்லி ட்ரம்ப் நிர்வாகம் இந்த வரியை விதித்துள்ளது. இது இரு நாட்டு உறவுகளை கடுமையாக பாதித்துள்ளது. இந்த வரியால் இந்தியா அமெரிக்க வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்படும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ மீண்டும் இந்தியாவை சீண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதாவது, அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையில் இந்தியா சரியான முடிவை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் அது இந்தியாவுக்கு நல்லதாக இருக்காது என்றும் பீட்டர் நவாரோ கூறியுள்ளார். மேலும் இந்தியாவின் செயல்பாடுகள் தனக்கு ஆத்திரம் அளிப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவை வரி மகாராஜா என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நான் சொல்வது முழுக்க முழுக்க உண்மை. அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஒரு நாட்டையும் விட இந்தியா தான் அதிகபட்ச வரிகளை வசூலிக்கிறது. இது முற்றிலும் உண்மை. இந்த விவகாரத்தில் ஒரு முடிவு தேவைப்படுகிறது. அதற்காகவே பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறோம். ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேசியா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளன. இந்த நாடுகள் அமெரிக்காவுடன் நெருக்கமாக செயல்படுகின்றன. அமெரிக்காவால் தங்களுக்கு அதிக லாபம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். மேலும் அமெரிக்க மார்க்கெட்டின் தேவையும் அவர்கள் புரிந்து கொண்டனர். சீக்கிரமே ஒரு கட்டத்தில் இந்தியாவும் இதை புரிந்து கொண்டு வழிக்கு வரும். இல்லை என்றால் அது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் கைகோர்த்து செயல்படுவது என்றே அர்த்தம். இது இந்தியாவுக்கு நல்லதல்ல என்றும் எச்சரித்துள்ளார்.